ஏன்னா நல்லா இருக்குதா?
என்னம்மா? சூப்பர் பாடுமா.
நான் பாடணும் ஆடணும் எல்லாம் சிரிச்சுட்டாங்க.
ஆமா.
இந்த பூமியில என்ன மாதிரி பொண்ணு போறக்கூடாதுன்னா
ஏமா?
நான் பொண்ணா பிறந்ததா?
ஆ. ஓ பாப்பா.
நான் பொண்ணா பிறந்ததா
ஆ.
பூமியில புடி மண்ணா பிறந்திருக்கலாம்.
ஏமா என்ன ஆயிடுச்சு?
ஏமா?
ஏன்?
ஐயா, பெண்களுக்கு ஒரு தாலி,
ஆமா.
ஆ
எனக்கு 3 தாலி. என்ன
தெரியாம தான் கேக்குறேன்.
3 தாலினா தெரியாம தான் கேட்குறேன்.
கேளுண்ணா.
ஈயம் பித்தளை வெள்ளி மூணுமே இரும்பு மூணுமே சேர்ந்ததா?
இரும்பு நானும் சரியாத்தான் கேக்குறேன்.
ஆ
இந்த ஊர்ல பேச்சு மழை வச்சியா?
ஏம்மா?
உங்க ஆயா ஊர் மாதிரியா?
அதான் இரும்பு ஈயம் பித்தளை எனக்கு போட்ட.
இல்லைம்மா 3 தாலி சொன்னிய அதுக்கு சொல்றேன்.
அப்படி இல்லை அண்ணா, சென்ன புளியாந்தப்புல பிறந்த இந்த பொண்ண
ஆ ஒன்னா
பொண்ணா?
செஞ்சில இருந்து பார்க்க வந்தாங்க. என்ன
இந்த அழக.
ஏய், எனக்கு இல்ல அழகு.
ஆ அதுதான்ப்பா சொன்னேன்.
என்ன பார்க்க வந்தாங்க.
ஆ
புளியாந்தப்புல வந்தாங்க, பத்திரிக்கை அடிச்சாங்க, பொண்ணு பார்த்துட்டாங்க. லாரியில வரேன்.
ஆ
லாரி எங்க வருது?
எங்க வருதா?
எங்க
மருவத்தூர் பிரிஞ்சில ஏறுது.
என் தகா சாப்பிடுறது பிரிட்ஜுமா.
பிரிஜி. ஆ
அப்பளே அண்ணன் சூத்துல கீழ்ச்சின்னு கத்துது.
என்ன கத்துது?
செல்லு இல்லாத போனாங்க.
செல்போன்.
செல்போன்மா.
எடுத்து காதில் வச்சுக்கினாரு.
ஆ
நல்லா சிரிச்சுக்கினே வந்தாங்க. அண்ணன் முகத்தை பார்க்க முடியல.
ஆ
அச்சரை பக்கத்துக்கு நேரா வந்து லாரியை திருப்பி
திருப்பி.
திருப்பிமா, திருப்பி.
மெட்ராஸ் பக்கம் நிறுத்துறாரு.
ஆ
எப்படிமா?
லாரியை திருப்பி
திருப்பி இல்ல, திருப்பி திருப்பிமா.
நிறுத்துறாரு. என்ன நான் கேக்குறேன், என் புருஷன் செஞ்சாரு, அவரை செஞ்சு மலையில ஏறியோ
ஆ
யாரு?
அவரை மலை தேடி அழுக போயோ அங்க தேனி கொட்டி விழுந்து செத்துட்டாரு. நீ போட்டு வந்த
பாப்பாக்கு மூணு இல்ல, ஒண்ணு பத்தி மூணு இல்ல.
ஏய்
எப்படி எப்படியா
பாப்பாக்கு மூணு இல்ல, ஒண்ணு பத்து.
என்ன குத்துட்டியம்மா? ஏண்டா எந்த பொட்டை பையன்கிட்ட கத்துக்கணும் இதெல்லாம்?
இந்த போட்ட பையன் தான் ராஜு போட்ட.
ராஜி போட்ட கூத்தாடுவாரு, கானா பாடுவாரு. இந்த பொட்டை கிட்ட தான் அவன் கத்துக்கினான்.
இந்த பொட்டை உனக்கு முன்ன கத்துக்கிட்டு இருக்குது.
ஆ உங்க சைஸ்ல இருக்கும்போது கத்துக்கினேன்.
2000த்துல விட்டுப்படா இது ஊராட வந்துட்டேன்னா இப்போ இந்த பொட்டை கத்துக்கணும். எந்த பொட்டை என்ன கத்துக்கணுமா?
ஆமா.
நீ தானே கேட்டா?
விட்றா, ஒரு புருஷன் செத்துட்டார அப்படி எல்லாரும் திரும்பி மெட்ராஸ்ல கொண்டு விட்டாங்க.
ஆ சொல்லிட்டாங்க.
ஏன்னு கேளு,
ஏன்?
ஏன்?
அவன் அவனுங்க மெட்ராஸ்ல காரி மிஞ்சி நடக்கிறாங்களா அப்படி கண்டவளா நானே,
ஆ
ஆ
கிராமத்துல சீமிச்சு நடக்கிறாங்களா அப்படி இருந்தவளா நானே.
நீ
ஆ
5 வருஷம் வயசுக்கு வந்து காரி மிஞ்சுங்கிறாளுங்க,
மூஞ்சி நீங்கிறாளுங்க.
ஆ
7 வருஷம் நடக்கிறாளுங்க
ஆ
நடக்கிறாங்க.
அப்படி இருந்தவளா நானே.
நீ எத்தனை வருஷம்?
நான் 45 வருஷம் தானே.
ஏம்பா
இன்னும் 5 வருஷம் போற வேண்டியதானே?
ஏன்
உன் பென்ஷன் வாங்கி
ஓயத்துல பிச்சின்னு வாங்கி கொடுத்துருப்பான் உனக்கு ஒன்றும் அந்த இல்லை.
உன் தலையில சொல்றியா?
ஆ
அது ஏற்பாடு பண்ணேன்னா ஏன்னா பாப்பா 45 வருஷமாச்சா
ரெடி பண்ணிடலாம். ஆ
ஆ
திருவிழாவில் கூடு ரெண்டாம் தரத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு என்ன என்ன
ஆ
ஆ
என்ன மதுரையில கொடுத்தான்னு கூட என்ன பண்ணணும் வச்சாங்க.
ஐயோ பாப்பா, ஏய் என்னடா பண்ற?
ஏன்னா என்ன பண்ற?
ஆ கண்ணீரை துடைத்து விட்டேன்.
நல்லது நல்லது. ஒரு பெண்ணு அழுகுதுன்னா ஒரு ஆம்பளை பக்கத்துல இருக்கிற தொடச்சிடணும்.
ஆமா,
அழாத மழை. ஏன்னா இந்த சட்டையால துடைக்கிறத, இந்த பேண்டால் துடைக்கிறத, இது என்ன தம்பி வச்சா?
ஒரு அவசரம், அதாண்டி தண்ணி ஊத்துதா? கோமண துணியா
சரியாண்டவா கோவில்ல இருக்கிறியா, எங்கன்னா ஊர் சுத்திக்கிறியா?
லாஜா சுத்துங்க.
என்ன என்ன சொல்லிட்டா கேட்டா கோபப்பட மாட்டேன்னா?
கோமண துணியா நீ என்ன நினைக்கிறமா?
அடப்பாவி, குளிக்கிற பழக்கமே இல்ல.
பரம்பரைக்கே கிடையாதுமா.
நல்ல பழக்கம். சரி பரவாயில்லையா? என்ன துணியாடா?
கோமண துணியா.
அதனால பாவி அதெல்லாம் எலிகிளி சேர்த்து போய்க்கிறாடா. அதை மூக்குல வைக்கிட்டு பெரியாண்டவா நான் பாக்குறையோ இவன் பொங்குறையோ எப்படி போடுவானோ?
ஓ, காசு குத்தா அப்படியே போடுவா.
காசு கொடுத்தா வாக்கர் ஏறி வண்டி ஏறி போடியா? பாவி போய் முதல்ல புள்ளைய போட்டேன். எங்க வருது லாரி? ரெண்டாம் தரம் மதுரை மாயாண்டியாச்சே.
ஆ ஆ ம் இதுதான் கூட எப்படி வந்துச்சு
செங்கல்பட்டு வந்துருச்சு, மதுராந்தகம் வந்துருச்சு, திண்டிவனம் வந்துருச்சு, கூட்டாரிப்பட்டு கூட வந்துருச்சு. நான் 45 வருஷமா பாக்குறேன், விக்கிர வண்டி விக்கிர வண்டி விக்கிர வண்டின்றான்.
பாக்குறேன்.
ஒரு பொட்டை கூட அந்த வண்டி வாங்க மாட்டான்.
தேவடியா, அந்த வண்டி இல்ல, விக்கிரவாண்டி ஊர் பெருமா
எப்படியாடா வாண்டியா? நான் என்ன நினைச்சுக்கிறேன், அது என்ன மாதிரி கருப்போ கடை வண்டி பழகுது, வியாபாரம் வந்து கிடக்குதுன்னு நினைச்சுக்கிறேன்.
ஓடுவோம்.
ஏன்னா அங்க போய் டீ கடைக்கு போயிடும், எல்லாம் டீ சாப்பிட்டுக்கிறாங்க, போன் பண்றாங்க.
ஆ போனா ஆ
அந்த பாப்பா விட்டாருத்திக்கோ மாப்பிள்ளை தென்னை மரத்தில் ஏறி இறங்கி போயா வந்து சத்துட்டாரு போட்டு வருதா.
விட்டாதீங்க. சரியே, பாப்பாவுக்கு 3 இல்ல 2 போச்சு.
என்ன என்ன 3ல 2 போயிடுச்சா
ஆ 3 தாண்டி ஒரு 2 போச்சுமா.
அப்படி சொல்ற பொட்டா எல்லாம் சிரிக்கிறாங்க. முன்ன 3ல 2 போயிடுச்சு, 1ல 2 போயிடுச்சு. ஏன்னா மெட்ராஸ்ல கொண்டு விட்டுட்டாங்க.
விட்டாங்க.
பார்த்தாங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், மூளை விட்டு முன்னாடி கட்டி விட்டு காசி பக்கத்து பாலு நடுத்தரு நாராயணா.
ஆ ஆ
எப்பா கிராமத்து பொண்ணு கிராமத்துல இருக்கணும், பட்டணத்து பொண்ணு பட்டணத்துல இருக்கணும்னா கோடம்பத்துல பார்த்துட்டாங்க.
இருக்கணும். ஆ
எனக்கு வேணாம் குப்பை
பேர் என்னது? நம்ம குப்பை இல்ல.
போட்டுட்டாங்கண்ணா.
ஆ அவன் கால் எப்படி இருப்பான் ஆளு?
அவன் பையன் பாரு எவ்வளவு அழகா இருக்கிறான். நொண்டி அவன் இல்ல, அவர் குவார்டர் குப்பேன் போயிட்டோம்.
திரும்ப அவர் வல்ல பக்கத்துல பால் ஸ்மெல் அடிக்குது.
போயிட்டுண்டா மாரியாத்தா கோயிலுக்கு போய் உக்காந்துக்கணும்.
ஆ
மாரியாத்தா இந்த தாலி எனக்கு நிலைக்கு போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
அப்பெல்லாம் எங்க மாமியா விட்டு தேவடியா பார்த்து
ஏய் ரேடியோ கம்யூனிட்டியா
ரேடியோவா மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வச்சே வா வா, அது சின்னமங்களே சின்னமங்களே வா வான்னு பாடுதா.
பாருங்க.
எங்க பாட்டி சொன்னாங்களா, எம்மா உன் பெரிய மேல பார்த்து போடி போய்க்கலாண்டா.
ஆ
எங்க மாமியார் வீட்டுக்குள்ள வந்து காமாட்சி வேலை கத்தாண்டாங்க.
எதானங்க?
வாடி அம்மா என் தலை மருமகளா மாப்பிள்ளை தாய் பாப்பா நில்லு.
ஆ நில்லு.
என்னங்க அண்ணா சாமான்லாம் கொடுத்துக்கிறாருங்கன்னா, யோ அவன் 108 கொடுப்பான், 1008 சாமான் கொடுத்துக்கிறாருயா.
ஆ நான் தானா சொல்றோம் சொல்லாத.
அதெல்லாம் எனக்கு செல்லாது. விட்டா கிளம்புற அந்த வண்டி வாங்கி கொடுத்துக்கிறாரா?
என்ன வண்டியா?
அதான் உங்க அம்மா ஓக்க வண்டியாமா?
ஏய் எம்மா வண்டி.
ஏய் எம்மா வாண்டிடி.
அம்மாவா வண்டியா? எனக்கு என்ன தெரியும். அந்த வண்டியில செல்லாது.
ஆ
பழைய காலத்து போலீஸ் சென்னையில ஓடிட்டு இப்போ பாண்டியில தயார் பண்றான்.
தயார் பண்றான்.
அந்த வண்டி தான் ஓனன்றான்.
என்ன வண்டியா?
அதான் இனிமே ராயல் பூலாட்டாம
ராயல் குவாலிட்டி
அப்படின்னு ஆன்லைன்ல புக் பண்ணா டக்குன்னு வண்டி நிக்குது.
பண்ணா நிக்குது.
ரேடியோ பார்த்து உங்க மாமியார் காமாட்சி வேலை வருது. வண்டி என் தலை மருமவில்லை வந்த வண்டி தூக்கிக்கோ
ஆ என்ன
என் குடும்ப கட்டத்தை தூக்கி நீ வேலை கொடுக்க போறாங்க. அந்த நேரம் பார்த்து என் புருஷன் பாத்ரூமுக்கு மூஞ்சி கழுவ போயா அங்க சோப்பு வழுகி என்ன டாப்பு
ஏய் பாப்பாவுக்கு
என்ன கையில இருக்கிறது
மூணுமே போச்சு ஒரு தரம், மூணுமே போச்சு ரெண்டு தரம், மூணுமே போச்சு மூணு தரம்.
ஓட்டான மடியில வச்சுங்கிற மாதிரி இருக்குதுடா நீங்க. ஐயா விளக்கு அங்க டப்புன்னு உண்டு, பாத்ரூம் சத்தம் டப்புன்னு கடுது, 108 கப்புன்னு வந்து நிக்குது.
பப்புனு உண்டு பப்புனு கேட்டியா? அவசரம் அவசரம்.
நான் எதுக்கா வந்து நிக்குதுன்னு பார்த்தா என் புருஷனாகெல்லாம் பல பேர் போறாங்க.
ஓ
என்ன நான் என்னடா பண்ணுவேன்?
பாப்பாவுக்கு தொடியில் என்ன வேதனை இருக்கும்பா? ஆ
ஓயா
எப்பா நீ என் நாடி நரம்பகிற என் புள்ளதான் என் மச்சின் வீட்டு புள்ள ஆனு கண்ணு கத்து கொடுத்து ஓடியான்ட்டேன் நான் ஊருக்கு.
ஆ ஆ ஆ தொடியில் நாக இருக்குமா உனக்கு?
சொல்றாங்க.
தொடியில் நாக இருக்குது உனக்கு.
எப்பா உன்னை கொஞ்சம் காலம் இந்த நாடி நரம்ப வச்சுக்கிது. உன் பொண்டாட்டி புள்ளைக்கு சோறு போட்டுட்டு போறா, நீயும் போயிட்டு போறியப்பா.
நான் எங்க போக போறேன்?
என்ன யாரு தொட்டானோ அவன் அதோட கட்டான்.
ஆ ஆ
அது என்னன்னு தெரியல, நான் பிறந்ததுல வாழ்க்கை உங்க ஆத்தா பூட்டாளா?
ஆமா. எங்க இல்லையே, இருக்கிறாங்க
உங்க அம்மா என்ன விட்டுட்டு போயிடுச்சா? இருக்கிறாளா?
சென்னையில.
யார் அவங்க பேரு? பேர் என்னப்பா?
பேரா சாந்தி.
அந்த ஆத்தாக்கிறாங்களா?
ஆ
ராஜா ஆத்தாக்கிறாங்களா?
இல்லைம்மா,
எங்க
அவதான் இருக்கிறீங்களே.
கேளுங்க பெரியவர்களே, இதுவா நல்ல ஜோக்கா இல்ல? சினிமாவிலேயும் வராத ஜோக்கு, டிராமாவிலேயும் வராத ஜோக்கு நானா தயார் பண்ணி மக்களை கவரப் பண்ணுகிறேன். கோவடியில பிறந்து சென்னையில போய் 10 வயசுல போய் 48 வயசு வரைக்கும் வளர்ந்து திடீர்னு கோவடிக்கே வந்துக்கிறேன்னா என்ன காரணம்? கடவுள் பார்த்து வந்து தலைச்சோம்ன்ற மாதிரி 3 தாலி 3 தாலி என்ன முதல் கல்யாணம் செத்து மூளை பார்த்தாலும் தெரியல. உங்க பெரியம்மா போயிட்டாங்க. அந்த சாவு கூட போகல, இங்கே தான் கூத்தாடிங்கிறான். ஏன் போகாத காரணம்? ஏன் கூத்தாடிங்கிறான்? சொத்து வேணும் பிள்ளைக்கு, அப்பா வேணும், பொண்டாட்டிக்கு ஆணுக்கு வேணுங்கிற வீடு வேணும், ஆம்படியா வேணும். இது எந்த பஞ்சாங்கத்தில் எழுதிருக்கும், எந்த பஞ்சாயத்துக்காரன் எழுதியிருப்பான்? நல்லது. பிள்ளைக்கு கிராமத்தில் இருக்கிற எனக்கு சொத்துலாம் வேணும், பஜாரில் வளையல் கட்டுற மேஸ்திரிலாம் வேணும், ஆனால் நீ வேணும். இது எங்க இருக்குது அப்பா சூரிய நாராயணா? நான் வரும்போது எதுவும் எடுத்தாலடா செல்லம், போகும்போது எடுத்து போக போறது இல்ல. பட்டினத்தார் கப்பல் ஏறி வியாபாரம் செய்தவர் காதறந்த ஊசி கடை தெருவுக்கு வராது காண்டு போயிட்டார் இல்லையா? அதை மாதிரி கிளம்பி வந்தா கோவடியில சின்ன வயசுல விளையாட்டு கல் வைக்க போனா அங்க இருக்கிறான் பழகு சிவபெருமா. அவனே அவனே என்பதை விட சிவனே சிவனே தேடின்னு வந்து ஏற்கனவே 9 வருஷ காலமா உண்டி எடுத்துட்டு வந்து உங்ககிட்டலாம் காசு வாங்கி போய் அம்மன் கோயில் கட்டிட்டான். அது கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போற சிவலிங்கத்தை கொண்டாந்து ஒரு ஐயா வைக்க போறாரு, நந்தியும் சிவனும். இதுக்காக நான் ரெடி பண்ணி இருக்கேன். பொண்டாட்டி பிள்ளை எங்கடா எப்பக்குதா?
ஆ மெட்ராஸில், சென்னை எலிஃபென்ட் கேட்டு.
என் பொண்டாட்டி பிள்ளை எங்க இருக்கா? மெட்ராஸ்னா அங்க ஒண்ணு, புளியாந்தோப்புல ஒண்ணு.
ஆ ஆமாம்.
இதெல்லாம் போற காரணம் என்ன?
யா
எனக்குள் ஒருவன் இருக்கிறான் பழகுது கடவுள்.
ஆ
நீ கெட்ட எண்ணெய் வச்சுக்கின்னு அம்மா வீட்டுக்கு சம்பாதிச்சு போனோம், மாமனார் மாமியார் பார்க்க கூடாது நீ போடுறதுனால என் உள்ள இருக்கிறது ஏன் இந்த அவளை அடிக்கிறா பழகுது.
ஆ ஆ
நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ நீ கத்துறது, நான் தூங்கி கிடக்குறேன், ஊர்ல இருக்கிறவங்களாம் என்ன அடிக்கிறான்.
ஆ
இப்படியா பிரிஞ்சு போன குடும்பத்தை அதை சிவபெருமான் அருளினால் அந்த கல்லை எடுத்து வச்சு வந்து ஒரு அம்மா வந்து உட்காந்துக்கிறாங்களா?
ஆமாம்.
அதை மாதிரி நான் உண்டி எடுத்து வந்திருக்கேன். உங்களால சிவன் கோவிலை கட்டணும்னா ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தாலும் 7 தலைமுறை செய்த பாவங்கள் நீங்க புராணம் சொல்லுது. போயிட்டு வரலாமாடா?
ஆ நீயே போமா.
நீ போறியா நான் போட்டா? சரி அப்பா, உனக்கு அசிங்கமா இருக்கா?
இருமா, எல்லாரும் காசு இருந்தா போடுங்க.
பெருமையா சொல்லுடா அப்பா.
ஆ இல்ல இருக்கிறத எடுத்து போடுங்க.
பாவி.
போட.